எனக்கு முன்னாலே பேசியவர்கள் இந்த நாட்டுடைய நடப்பை எல்லாம் சொன்னார்கள். இப்ப சட்டமன்றம் இந்த ஆண்டினுடைய திமுக ஆட்சியினுடைய கடைசி சட்டமன்றம். இந்த கடைசி சட்டமன்றத்துல ஏதாவது மக்களுக்கு பலனுள்ள திட்டங்கள் அறிவிப்பாங்கன்னு நாங்களும் எதிர்பார்த்தோம். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியுடைய தலைமையில முப்பத்தி ரெண்டு நாட்கள் தவறாமல் சட்டமன்றத்திற்கு சென்று கேள்வி நேரம், அதற்கு பிறகு ஜீரோ ஹவர்ஸ், அதற்கு பிறகு விவாதங்கள், அதற்கு பிறகு நூத்தி பத்து விதி என்றெல்லாம் அவர்கள் சொன்னார்கள். இதுல என்னன்னா, இந்த பேரவை விதி ஐம்பத்தி ஐந்துன்னு ஒண்ணு இருக்குது. இந்த பேரவை விதி ஐம்பத்தி ஐந்துல ஒவ்வொரு நாளும் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வை சட்டமன்றத்திலே மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எழுப்ப வேண்டும். அதற்கு ஆளுகிற கட்சியாக இருக்கிற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். இந்த முப்பத்தி ரெண்டு நாளில் ஒவ்வொரு நாளும் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் எடப்பாடியார் அவர்கள் என்ன பிரச்சனையை சட்டமன்றத்தில் எழுப்ப போகிறாரோ என்று நடுநடுங்க வைத்த தலைவர் நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் என்பதை. ஏன் தம்பி தம்பி நீங்க கொஞ்சம் ஓரத்தில் இருந்துக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல, மறிச்சு அவங்க எங்களெல்லாம் பாக்குறதுக்காக இப்படி ஓரத்தில் இருந்து எடுத்துங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இப்படி வாங்க, பரவாயில்ல, அதனால ஹலோ. ஆகவே இந்த முப்பத்தி ரெண்டு நாட்களிலே ஏதாவது மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களாக இந்த மின்சார கட்டணத்தை குறைப்போம் என்று அறிவிப்பாரா? சொத்து வரியை இன்றைக்கு குறைப்போம் என்று அறிவிப்பாரா? அல்லது இன்றைக்கு இருக்கக்கூடிய குப்பை வரியிலிருந்து, சாக்கடை வரியிலிருந்து, குடிநீர் வரியிலிருந்து, பத்திரப்பதிவு கட்டணத்தில இருந்து, பால் விலை உயர்விலிருந்து அத்தனையும் உயர்ந்திருக்கிறது. அதைத்தான் கே பி கந்தன் அவர்கள் இங்கே எடுத்து சொன்னார்கள். ஆனால் எந்த அறிவிப்பும் இல்லை. ஆனால் தீர்மானங்களை மட்டும் போடுகிறார். என்ன தீர்மானம்? ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அவங்க அப்பா கருணாநிதி தாரை வார்த்த கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று தீர்மானம். நாம் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகள் முடிந்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்போது மாநில சுயாட்சி என்று ஒரு தீர்மானம். அறிவிக்கப்படாத தொகுதி மறுவரையிலே பிரச்சனை வந்துவிட்டது என்று தென் மாவட்டத்தினுடைய முதல்வர்கள் எல்லாம் வரவைப்பதற்கு ஒரு தீர்மானம். நான் கேட்கிறேன், காய்கறி விலை உயர்ந்து போச்சு, அரிசி விலை உயர்ந்து போச்சு, எண்ணெய் விலை உயர்ந்து போச்சு, மின்சார கட்டணம் உயர்ந்து போச்சு, சொத்து வரி உயர்ந்து போச்சு, சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது, பெண்கள் பாதுகாப்பா வெளியே நடமாட முடியல, வீட்டுல இருக்க முடியல, பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல, பல்கலைக்கழகத்துக்கு போக முடியல, எங்கேயும் வெளியே நடமாட முடியாத அளவிற்கு இந்தியாவிலே தமிழகம் தலைகுனிந்து இருக்கிறது. இதுக்கெல்லாம் தீர்வு காணுவதற்கு சட்டமன்றத்தில் விவாதிக்கணும்னு பார்த்தா ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அவங்க அப்பா பறி கொடுத்திருக்கிற கச்சத்தீவை மீட்க போகிறேன்னு ஒரு தீர்மானம்.
எழுபத்தி ஏழு ஆண்டுகள் சுதந்திரம் அடைந்திருக்கிறது. இன்றைக்கு மாநில சுயாட்சியை பற்றி ஒரு தீர்மானம். இது எல்லாம் எதற்காக என்று சொன்னால், இந்த அரசு வேகமாக செயல்படுகிறது என்று மக்களிடத்திலே ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துவதற்காக, பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காக இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அசத்தல் நடிப்பிலே இந்த நாடக கம்பெனி இந்த நாடகத்தை தினந்தோறும் அரங்கேற்றுகிறார்கள். ஆனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் ஒவ்வொரு நாளும் சட்டமன்றத்திலே அவர் எடுத்து வைக்கிற மக்கள் பிரச்சனை எதிர்கொள்ள முடியாமல் கந்தன் சொன்னாரே, ஒன்று பேசுவதற்கு அனுமதி மறுப்பார்கள். நாங்கள் போராடி சண்டையிட்டு பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கினால் நேரலையை துண்டிப்பார்கள். அதையும் தாண்டி நாங்கள் கேள்வி கேட்டால் எங்களை குண்டு கட்டாக தூக்கி வெளியே போடுவார்கள். எங்களை குண்டு கட்டாக தூக்கி வெளியே போட்டுவிட்ட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, காலம் நெருங்கிவிட்டது, உங்களை கோட்டையிலிருந்து தூக்கி எறிவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். மக்கள் பிரச்சனையை எதிர்கொண்டு அதற்கு தீர்வு காண வேண்டும். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர் வீட்டு பிரச்சனையை வந்து இங்கே பேசவில்லை. ஒவ்வொரு மக்களுடைய இந்த நாட்டு பிரச்சனையை இந்த மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கின்றார்கள். இன்னைக்கு காவல்துறை யாரு? நம்மளை பாதுகாக்க வேண்டியது. அந்த காவல்துறை முத்துக்குமார் என்கிற உசிலம்பட்டியில போதைப் பொருள் கடத்துபவர்கள் படுகொலை செய்கிறார். அதை பத்தி சட்டமன்றத்தில் பேசினா அனுமதி இல்லை. அண்ணா பல்கலைக்கழகத்திலே மாணவி பல்கலைக்கழகத்தை வளாகத்துக்குள்ளே அவர் இன்றைக்கு பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார். அதை பத்தி பேசுறதுக்கு அனுமதி கேட்டா அனுமதி இல்லை. அப்புறம் எதை பத்தி தான் பேசுறது? அவருக்கு புகழ்பாடுகிற மன்றமா? இன்னைக்கு சொல்றாரு ஸ்டாலின், நாங்க கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டோம். ஏன்னா மக்கள் என்ன முட்டாள்களா? ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு நீட் தேர்வு ரகசியத்திலிருந்து இந்த தேர்வு வரைக்கும் எந்த ரகசியத்தையும் வெளியிடல. திடீர்னு பார்த்தா மும்மொழி கொள்கை நமக்கு ஆபத்து, இருமொழி கொள்கை தான் நமக்கு பாதுகாப்பு. அதுல யாருக்கும் சந்தேகம் இல்லையே. பேரறிஞர் அண்ணா காலத்தில் இருந்து இருமொழி கொள்கை தான் இந்த தமிழகத்தினுடைய கொள்கை என்று நாம் இன்றைக்கு கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம். அவர் சொல்றாரு, சார் நீங்க எத்தனை தொகுதியில ஜெயிப்பீங்க? இருநூறுன்னு இவர் சொல்றாரு, அதுல என்ன கஞ்சத்தனம்? இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு ஸ்டாலின் ஒரு கல்யாண வீட்டுல சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், கந்தன் முன்னாடி, எங்க சிங்காரம் முன்னாடி, உங்க முன்னாடி, எங்க அம்மன் கோயிலுக்கு கந்தன் சாவடியில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு முன்னாடி சொல்றேன், நீ உண்மையிலே ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டேன் என்று உன் மனசாட்சி சொல்லுமே ஆனால் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலே எப்படி எங்கள் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னிலே ஆட்சி பொறுப்பை ஏற்றதற்கு பின்னாலே இருபது கிலோ விலையில்லாத அரிசி புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் கறவை மாடுகள் ஆடுகள் வழங்குகிற திட்டம், மடிக்கணினி வழங்குகிற திட்டம், ஐநூறு ரூபாய் இருந்த முதியோர் ஓய்வூதியத்தை ஆயிரம் ரூபாயாக உயர்த்தி கொடுத்தார்கள். புரட்சித் தலைவர் இதய தெய்வ அம்மா அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் இரண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து பதினாறு வரை நான் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நான் நிறைவேற்றி இருக்கிறேன். ஆகவே மக்கள் மீது நம்பிக்கை வைத்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இரட்டையிலே நிற்பேன், நான் மக்கள் ஆதரவோடு வென்று காட்டுவேன் என்று புரட்சித் தலைவர் இதய தெய்வ அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறிலே இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் இரட்டையிலே நின்றார், வென்றார். மீண்டும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சி அமைத்தார். முத்துவேல் கருணாநிதி சவுடால் பேர்வழி, நீ உண்மையிலே நாங்க எல்லா மேடையிலும் சொல்றோம். சிங்காரன் சொல்றாரு, கந்தன் சொல்றாரு, பொன்ராஜா சொல்றாரு, மணி சொல்றாரு, ராஜசேகர் சொல்றாரு, எல்லாரும் சொல்றோம், மக்களும் சொல்றாங்க. ஆனா விளம்பர மாடல் கம்பெனி என்ன செய்யறாங்க? இன்னைக்கு எதிர்கட்சிகளுடைய குரவலை நெருக்கின்ற வகையிலே, சட்ட பேரவையிலே ஜனநாயகத்தை குழிதோண்டி புதைக்கின்ற வகையிலே, காலிலே போட்டு மிதிக்கின்ற வகையிலே ஜனநாயக படுகொலை நடைபெறுகிறது. நீ உண்மையிலேயே எல்லா திட்டங்களையும் அறிவிச்ச திட்டங்களையும் நிறைவேற்றிட்டேன்னு சொன்னா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, அம்மாவர்கள் எப்படி நின்றார்களோ அதே போல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் உதயசூரியன் சின்னத்திலே நின்று நீ வென்று விட்டால் நாங்கள் பொது வாழ்க்கையிலிருந்தே விலகி விட முடியுமா? முடியாது. கூட்டணி கட்சிகளை வைத்துக் கொண்டு அவர்களை வைத்து ஏமாற்றி கொண்டு மக்களை ஏமாற்றுகிற நாடக கம்பெனி இன்னைக்கு எந்த திட்டத்தையாவது இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்களா? ஜீவாதார உரிமை பிரச்சனை, முல்லை பெரியாறு, காவேரி, கச்சத்தீவு தீர்வு காண்பதற்கு வழி இல்லை. விலைவாசி உயர்வுக்கு தீர்வு காண்பதற்கு வழி இல்லை. சட்ட ஒழுங்கு சீரழிவுக்கு வழி இல்லை. உங்களுக்கெல்லாம் இங்க ஒன்றிய பகுதியில, ஊரக பகுதிகளில் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், கம்மா வேலைன்னு சொல்லுவாங்க, இங்க இருக்கா? இது கார்பரேஷன் இருக்கு. அதுல வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டம், கிராம வேலை திட்டம், அதுக்கு சம்பளமே இந்த அரசு கொடுக்கவே இல்லை. இவங்க திமுக அரசுல கேட்டா டெல்லியில இருந்து வரல, அதனால நாங்க சம்பளம் கொடுக்கல அப்படின்னு அவங்க வயிற்றுல அடிக்கிறாங்க. அவங்க பாவம் காலையில எந்திரிச்சு கிளவியை போய் உட்காந்து கம்மாக்கரையில உட்காந்து ரெண்டு புறணியை பேசிட்டு கொண்டு வந்த கஞ்சியை ஊறுகாயும் சாப்பிட்டு விட்டு, உங்க வீட்டுல உன் மருமக நல்லா பாத்துக்கிறாள், எங்க பார்த்தா வரும்போது பார்த்தா இப்ப பார்க்கல, முடிஞ்ச அளவுக்கு பேசி வீசிட்டு கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு வந்துருவாங்க. அந்த சம்பளத்தை ஆறு மாதமா கொடுக்கல, வயிற்றுல அடிச்சுட்டாங்க. இப்போ முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்துக் கொண்டிருக்கிற ஸ்டாலின், இந்த தமிழ்நாட்டிலே ஆட்சி அதிகாரத்தை வைத்திருக்கிற ஸ்டாலின், இந்த நூறு நாள் கம்மா வேலை சம்பளத்தை கூட பெற முடியாத கையாலாகாத ஸ்டாலின், இன்றைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிற புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு மாதத்திற்கு முன்பாக தலைநகர் டெல்லி சென்றார். அங்கே உள்துறை மந்திரி மாண்புமிகு அமித்ஷா அவர்களை சந்தித்தார். எங்களுடைய தமிழ்நாட்டிலே கண்மாய் வேலையிலே நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே ஆறு மாதமாக இன்னும் சம்பளம் வழங்கப்படாமல் இருக்கிறது. அதை முதலடியாக விடுவிக்க வேண்டும், மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு விடுவிக்க வேண்டும், நிவாரணங்களை விடுவிக்க வேண்டும், நிதி பற்றாக்குறை விடுவிக்க வேண்டும், கல்விக்கு நிதியை விடுவிக்க வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று எதிர்கட்சி வரிசையில இருந்த புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் வைத்த கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு இரண்டு அறிவிப்புகள். முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு பெற முடியாத ஸ்டாலின், ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு பெற முடியாத ஸ்டாலின், இன்றைக்கு புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் எதிர்கட்சி வரிசையில இருந்தாலும் இன்றைக்கு கண்மாய் வேலைக்கு மூவாயிரம் கோடி ரூபாயை இந்த தமிழகத்திற்கு பெற்றுத்தந்த இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்கிற அறிவிப்பை மத்திய அமைச்சரவை நிறைவேற்றியிருக்கிறது. இங்கே நம்முடைய கந்தன் அவர்கள் கூட்டணி பற்றி சொன்னார். இரண்டு மாதங்களுக்கு முன்பாக சிங்காரம் போன்றவர்கள், கந்தன் போன்றவர்கள், ராஜசேகர் போன்றவர்கள், இங்கே பொன்ராஜா போன்றவர்கள், மணிமாறன் போன்றவர்கள், கபாலீஸ்வரன் போன்றவர்கள், சதீஷ் போன்றவர்கள், இயேசுபாதம் போன்றவர்கள், உங்களை போன்றவர்கள், கவுன்சிலர் போன்றவர்கள் இங்கே எல்லாம் மக்களை சந்திக்கிற போது இந்த ஸ்டாலின் இன்றைக்கு வாய்ச்சல் வீரராக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், எங்களுக்கு போட்டியே இல்லை, இரண்டாவது இடத்துக்கு தான் போட்டியே, அவங்க சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குறாங்க, இரண்டாவது இடத்துக்கு யார் வருவாங்கன்னு அவங்க சண்டை போட்டுட்டு கிடக்குறாங்க. எப்போ புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் தேர்தல் வியூகம் வகுப்பதற்கு முன்பாக இன்னைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலே கூட்டணி அமைத்ததற்கு பிறகு இன்றைக்கு அரசியலுடைய அறிஞர்களும் பொதுமக்களும் என்ன பேசிக் கொள்கிறார்கள்? பத்திரிகையாளர்கள் என்ன எங்கள்கிட்ட கேட்கிறாங்க, நாங்க போற இடத்தெல்லாம் மாவட்டத்திலலாம் இதுவரைக்கும் நீங்க ரெண்டாவது இடத்துக்கு வருவீங்களான்னு கேட்டவங்க இப்போ நீங்க தனித்து ஆட்சி அமைப்பீங்களா, கூட்டணி ஆட்சி அமைப்பீங்களா என்று கேட்கிற நிலையிலே தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் தேர்தல் வியூகம். இன்னும் பல கட்சிகள் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று விரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அதெல்லாம் அமைச்சதற்கு பிறகு கந்தையன் வந்து இந்த சோழிங்கநல்லூர்ல ஓட்டே கேட்க வேண்டாம், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அறிவிக்க வேண்டியதுதான், நீங்க பாத்துக்கிற வேண்டியதுதான், அவர் சட்டசபைக்கு வர வேண்டியதுதான். ஆகவே இன்றைக்கு கள நிலவரம் அப்படி இருக்கிறது. ஸ்டாலின் வீராப்பாக பேசுகிறார். நான் சொல்லுகிறேன், ஒரு முதலமைச்சருக்கு மகனாக பிறந்து சட்டமன்ற உறுப்பினராகி, மேயராகி, துணை முதலமைச்சராகி, அமைச்சராகி முதலமைச்சராவது சாதனை அல்ல. ஒரு முதலமைச்சருக்கு மகனாக பிறந்து முதலமைச்சராகி உன் மகனை முதலமைச்சராவது சாதனை அல்ல. ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்து ஐம்பது ஆண்டு காலம் விசுவாசமாக மக்கள் சேவையாற்றி, மக்கள் பணியாற்றி, ஜனநாயகத்துடைய அடையாளமாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இந்த தமிழ்நாட்டிலே பதினோரு மருத்துவக் கல்லூரியை பெற்றுத் தந்தார். இதுதான் ஜனநாயகம், இதுதான் சாதனை. நீ வந்தது வேதனை தமிழ்நாட்டில். பதினோரு மருத்துவக் கல்லூரியிலே ஒரு சாமானிய முதல்வராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பெற்றுத்தர முடிகிறது என்று சொன்னால் உன்னால் ஏன் முடியவில்லை?
இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்கை பெற்றுத் தந்தார் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். நீட் தேர்விலே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். நீட் தேர்வு ரகசியம் எங்க பைக்குள்ள இருக்குன்னு சொன்னார். உடனே மாணவர்கள் எல்லாம் ஏமாந்து ஓட்டு போட்டாங்க. இப்ப பையில உதயசூரியன் சின்னம் தான் இருக்கு, ரகசியத்தை காணும். நான் கூட சட்டசபையில எழுத்தாப்புலதான் உட்கார்ந்து இருக்கிறோம். ஸ்டாலின் இந்த இடத்துல கண்ணாடி போட்ட அக்கா உட்கார்ந்த இடத்துல அவன் உட்கார்ந்து இருப்பான், இங்க நாங்க உட்கார்ந்து இருப்போம். எப்படியாவது ரகசிய பாக்கெட்ல இருந்து எடுத்துடலான்னு பாக்குறேன். ஆனா அந்த பாக்கெட்ல ஒண்ணுமே இல்லை, ரகசியம் ஒண்ணுமே இல்லை. ஏமாத்துறது பச்சை பொய். சட்டமன்றத்துல பச்சை பொய்ய பேசுறதுக்கு சத்தியம் பண்ணிட்டு வர்றானுங்க திமுக காரனுக்கு. நீட் ரகசியம் எங்க பைக்கில் இருக்கிற முதல் கையெழுத்து போடுறோம்னு சொன்ன இருபத்தி ரெண்டு மாணவ செல்வங்கள் இறந்து போயிருக்கிறாங்க. யார் பொறுப்பேற்பது? ஒண்ணு முடியும்னு சொல்லு, முடியாதுன்னு சொல்லு. ஆனால் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது என்ன செய்தார்? நீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு புறத்திலே போராட்டம் நடத்தி கொண்டிருந்தாலும், நம்மளும் ஒரு அரசு பள்ளியிலே படித்த மாணவ செல்வங்கள் நமக்கும் மருத்துவ மாணவராக வாழ வேண்டும் என்ற கனவு இருக்குமே, அந்த கனவை நனவாக்குவதற்காக சட்ட மசோதாவை நிறைவேற்றுகிறார். நாங்கெல்லாம் அமைச்சர்களாக இருக்கிறோம், எங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த நீட் தேர்விலே அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவ செல்வங்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கிற சட்ட மசோதாவை சட்டமன்றத்திலே நிறைவேற்றுகிறார். நல்லா கேட்டுக்கங்க, ஆளுநர் கையெழுத்து போடல. ஆளுநர்னாலே கையெழுத்து போட மாட்டாங்க. உடனே புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் பின்வாங்கி விடவில்லை. சட்ட வல்லுநர்களை அழைத்தார்கள், ஆலோசனை செய்தார்கள். கல்வியாண்டு தொடர்ந்து இருக்கிறது. ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு சட்ட மசோதா சட்டசபையிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கவில்லை என்று சொன்னார். இந்த கல்வியாண்டிலே இதை நிறைவேற்ற முடியாது. ஆகவே என்ன செய்யலாம் என்று சட்ட வல்லுநர்களிடத்தில் ஆலோசனை செய்கிற போது அவர் சொல்கிறார், நம்முடைய ஆளுநர் கையெழுத்து போட்டாதான் அது சட்டமாகும். உடனே இவர் ஆர்டிகல் எல்லாத்தையும் கேட்கிறார். அதுல கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி டூ, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் சட்டப்பிரிவு நூத்தி அறுபத்தி ரெண்டு, அது என்ன சொல்லுது? ஆளுநர் கையெழுத்து போடவில்லை என்றாலும் முதலமைச்சரே கையெழுத்து போட்டு அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் இதை சட்டமாக்கலாம் என்று சொன்ன மறு நிமிடமே, என் பதவியை பற்றி எனக்கு கவலை இல்லை, இந்த இடஒதுக்கீடு ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தை அரசு பள்ளியிலே படித்த மாணவ செல்வங்களுடைய மருத்துவ மாணவ கனவை நனவாக்க வேண்டும் என்று சட்டத்தை இயற்றியவருடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்று சொன்னால், வாய் கூசாம வெக்கம் இல்லாம இந்த மாசுன்னு ஒரு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சொல்றான், சட்டசபையில வந்து சொல்றாரு நாங்க தான் ஏழு புள்ளி அஞ்சு அதை சண்டாளா? இதெல்லாம் அநியாய அக்கிரமம் இல்லையா? ஏழு புள்ளி எடுத்து சொல்றோம் தம்பி, ஏழு புள்ளி ஐந்து சதவீத சட்ட மசோதா நாங்க கொண்டு வந்தோம், கவர்னர் டிலே பண்ணாரு. எங்கள் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியால ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி டூல அவர் கையெழுத்து போட்டாரு. இந்த பாரு அரசாணை என்ன அப்படின்னு அரசாணையும் காட்டுறோம்.
அதெல்லாம் சரிதான். நாங்க போய் ஆளுநர் வீட்டுக்கு முன்னாடி எங்க தலைவர் ஸ்டாலின் தலைமையில போராட்டம் பண்ணோம், உடனே சட்டம் ஆயிடுச்சு. நான் கேட்டேன், சரி போராட்டம் பண்ண சட்டம் ஆயிடுச்சுல, இப்ப ஏன் பத்து மசோதாவுக்கு உங்க தாத்தா ஆளுநர் கையெழுத்து போலன்னு உச்ச நீதிமன்றத்துக்கு போனீங்க, போராடி இருக்கலாம்ல. பச்சை பொய் வாயை திறந்தா பொய் கேள்விப்பட்டிருக்கிறோம். அண்டக புழுகு ஆசாக புழுகு பச்சை பொய் சட்டமன்றத்துல பேசுறாங்க திமுக. ஆகவேதான் இன்றைக்கு சொல்லுகிறேன், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் ஜனநாயகத்தினுடைய பாதுகாவலராக, இன்றைக்கு இந்த மக்களை நேசிக்கிற தலைவராக, இந்த மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்திருக்கிற தலைவராக ஸ்டாலினை அர்ப்பணித்திருக்காருக்கா யாருக்கு தெரியுமா? அவங்க மகன் மகளுக்காக, பேரனுக்காக, பேத்திக்காக. இப்ப ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த ரகசியத்தை உங்களுக்கு சொல்றேன், பத்திரிகையாளர்கள் இதை போடுவாங்களா போட மாட்டாங்களான்னு எனக்கு தெரியாது, இதோடு சொல்லி முடிச்சதை கண்டேன். ஆமா, இல்ல நம்ம எல்லாரும் செயற்குழு கூட்டத்துக்கு போக வேண்டியது இருக்குது. திடீர்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி விண்வெளி அறிக்கை தீர்மானம், இப்ப தொழில்துறைக்காக அறிக்கை வெளியிடுவாங்க, அதற்கான தொழில் கொள்கை வெளியிடுவாங்க. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி விண்வெளிக்கான தொழில்துறைக்கு வெளியிடுவதை போல ஒரு விண்வெளி கொள்கை தமிழ்நாடு அரசு வெளியிடுகிறது. நாங்க கூட பார்த்தோம், பரவாயில்ல. அங்க குலசேகர பட்டணத்துல ரெண்டாயிரத்தி முன்னூறு ஏக்கர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் உருவாக்கி இருக்கிறாரு. அந்த விண்வெளி வளர்ச்சிக்காகத்தான் இந்த விண்வெளி கொள்கையை வெளியிடுது தமிழ் அரசு அப்படின்னு நம்ம பார்த்தா உள்ள படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது. அவங்க மருமகன் சபரீசன் ஒருத்தர் இருக்காருல்ல, அவரு பத்து நாளைக்கு முன்னாடி வான் ஸ்பேஸ் அப்படின்னு ஒரு விண்வெளி கம்பெனி ஆரம்பிக்கிறார். இப்ப இங்க இருக்கிற I T company மாதிரி விண்வெளி கம்பெனி வான் ஸ்பேஸ். இப்ப இங்க வரும்போது பாய் அவங்க எல்லாம் இருந்தாங்க, நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லாரும் வரிசையா இருந்தாங்க, கந்தன் கூப்பிட கூப்பிட வந்தாங்க. இப்ப இது பூரா சில்லறை வியாபாரம், ரீட்டைல் சேல்ஸ், அஞ்சு ரூபா பத்து ரூபா இருபது ரூபா. இப்ப இந்த ராக்கெட் கம்பெனி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னன்னா ரீட்டைல் சேல்ஸ் எல்லாம் கிடையாது, ஹோல் சேல்ஸ். இப்ப அங்கங்க அங்கங்க ரியல் எஸ்டேட்ல அடிச்சது, சினிமா துறையில கலைத்துறையில அடிச்சதெல்லாம் சில்லறை வியாபாரம். இப்ப அடுத்து மொத்த வியாபாரத்துக்கு கருணாநிதியுடைய குடும்ப ஆதிக்கம் நுழைஞ்சிட்டாங்க. இப்ப இந்த அக்கா வீட்டுல மாவு அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மாவு அங்க ஆட்டம், மாவு பூரா கருணாநிதி வீட்டுல போய் விழுகும். அப்படி ஒரு சிஸ்டம், ராக்கெட் சிஸ்டம். இப்ப இந்த அக்கா ஆட்டிக்கிட்டே தான் இருக்கும், அரிசியை போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கு. ஏன்னா மாவை காணோம் அப்படின்னு பார்த்தா அந்த மாவெல்லாம் சபரிச வீட்டுல போய் எங்க அக்கா துர்கா ஸ்டாலின் வீட்டுல போய் மாவு உழுகும். அப்படி ஒரு சிஸ்டம். அதே மாதிரி இந்த நாட்டுல யார் ராக்கெட் விட்டாலும் சரி, இப்ப கந்தையன் சதீஷ் நாளைக்கு ஒரு ராக்கெட் விடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அட வச்சுக்கோங்களேன், இப்ப என்ன அவங்களே ராக்கெட் விடும் போது நம்ம ராக்கெட் விடக்கூடாதா?
இப்ப ராக்கெட் விட்டா ராக்கெட் விடுறதுதான் நம்ம லாபம் எல்லாம் கருணாநிதி குடும்பத்துக்கு. அப்படி ஒரு தொழில் அறிக்கையை வந்து இன்னைக்கு கொடுத்திருக்கிறாங்க. அப்ப வந்து ரீட்டைல் சேல்ஸ் எல்லாம் நோ சேல்ஸ், ஹோல் சேல்ஸ் அப்படியே மொத்தமா கொண்டு போய் விண்வெளியில் அடுக்கி வச்சிருவாங்க. தேர்தல் வரும்போது விண்வெளியிலிருந்து கொண்டு வந்து இறக்குவாங்க, மக்களை பார்ப்பாங்க, ஜெயிச்சிருவாங்க, கனவு காண்றாங்க. இந்த விண்வெளி கனவை, வான் ஸ்பேஸ் கனவை ஒரு நாளும் நிறைவேற்ற தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள், தக்க பாடம் புகட்டுவார்கள் என்பதுதான் இந்த திண்ணை பிரச்சாரம். இப்பெல்லாம் அதெல்லாம் எண்ணில் அடங்காது. ஒரு ராக்கெட் விடணும்னா எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க சொல்ற அட போப்பா மொட்டை மொட்டை உதயகுமார் சைக்கிளே விட முடியாம நாங்க உட்கார்ந்து இருக்கோம், இதுல ராக்கெட் விடுறதுக்கு வந்து சொல்றோம். இதுதான் நிலைமை. நமக்கெல்லாம் சிவகாசியில ஒரு ராக்கெட் தான் தெரியும். அதிகபட்சமா போனா கந்தன் சொன்னா சிவகாசியில இருந்து ராக்கெட் வாங்கி கொடுப்பாரு. இது வான் ஸ்பேஸ் விண்வெளியிலே விடக்கூடிய ராக்கெட் கம்பெனியை சபரீசன் சத்தியமா ஆரம்பிச்சிருக்காருங்கன்னு நம்புங்க. மொட்டை மண்டை உதயகுமார் பொய் சொல்றாருன்னு நினைக்காதீங்க. இன்னும் ஒரு தடவை நம்ம இங்க விட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், தமிழ்நாட்டை ஆண்டவன் கூட காப்பாற்ற முடியாது. ஆகவேதான் மக்களை நேசிக்கிற, மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்திருக்கிற ஒரு விவசாயி மகனாக இருந்து பதினோரு மருத்துவக் கல்லூரியில் இருந்து குடிமராமத்து திட்டத்தில் இருந்து இந்த நாட்டிலே பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்பங்களுக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தமிழக அரசியல் வரலாற்றிலே பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டமாக தந்த புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்று இந்த அன்னை தமிழகத்திலே தமிழக மக்கள் எங்கெங்கும் எட்டு திசை எங்கும் வெற்றி முழக்கம் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவருடைய வெற்றி முழக்கம் இன்றைக்கு அதை வாக்குகளாக மாற்றுகிற அந்த களப்பணியிலே கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை இன்றைக்கு நாடெங்கும் இந்த மகத்தான திண்ணை பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே சட்டமன்றத்தில் இன்றைக்கு ஜனநாயகத்தை காலிலே போட்டு மிதிக்கின்ற இன்றைக்கு ஜனநாயக படுகொலை நடக்கின்றது. அங்கே ஜனநாயகம் இல்லை. மக்கள் மன்றத்திலே இன்றைக்கு ஜனநாயகத்தை தலைத்தோங்க செய்வதற்காகத்தான் இந்த திண்ணை பிரச்சாரத்தை கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை பன்னிரெண்டாவது வாரமாக தொடர்ந்து புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களை மீண்டும் முதலமைச்சர் அருகிலே அமர்த்தி அம்மாவின் ஆட்சி மலர செய்கிறவரை இந்த திண்ணை பிரச்சாரத்தை, துண்டு பிரசுரத்தை வீடு வீடாக மக்களிடத்தில் எடுத்து சென்று புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலான அம்மாவின் அரசு, புரட்சி தலைவர் அரசுடைய சாதனைகளை நாம் வீடு வீடாக எடுத்துச் செல்ல வேண்டும். உண்மையை உரக்க சொல்ல வேண்டும். இந்த மக்களுக்கு இந்த உண்மையை உரக்க சொல்லுகிற பொறுப்பும் கடமையும் தார்மீக கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டை சூறையாடி விடுவார்கள், இந்த நாடு சுடுகாடாக மாறிவிடும். ஆகவே ஜனநாயகம் இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது.
மக்களாட்சி மகத்துவத்துக்குள்ளே மன்னராட்சியை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடு கருணாநிதி குடும்பத்திற்கு சொந்தமாகிவிடும். கருணாநிதி, கருணாநிதி பிள்ளை ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், உதயநிதிக்கு பிறகு இனி அவருடைய பிள்ளை பேர பிள்ளைகள் என்று சென்று விட்டால் இந்த நாட்டிலே ஜனநாயகம் கேள்விக்குறி ஆகிவிடும். நீங்கள் கவலைப்படாதீர்கள். தெய்வம் என்று ஒன்று இருக்கிறது. தெய்வம் நமக்கு துணையாக இருக்கும். வெகு சீக்கிரத்திலே இப்போது ரெண்டு அமைச்சர்கள் வீட்டுக்கு போயிருக்கிறார்கள். சட்டமன்றம் நடந்து கொண்டு இருக்கிற போதே இரண்டு அமைச்சர்கள் பதவியை ராஜினாமா செய்த வரலாறு திமுக அரசுக்குத்தான் உண்டு. இதுதான் தொடக்கம். இதுதான் அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்பதற்கு எடுத்துக்காட்டு. அரசன் கேட்கவில்லை என்று சொன்னால் தெய்வம் கேட்கும். ஆகவேதான் இன்றைக்கு தெய்வம் தட்டி கேட்டிருக்கிறது. ஸ்டாலின் வீட்டுக்கு போவதற்கு முன்பாக யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதற்கு இன்றைக்கு ஸ்டாலின் வீட்டுக்கு போவதற்கு முன்பாக அவர் அமைச்சரவையில் இரண்டு பேர் வீட்டுக்கு போயிருக்கிறார்கள். திமுக அமைச்சரவை வீட்டுக்கு போவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. இதுதான் அவர்களுக்கு கடைசி சட்டமன்றம். ஆகவே நீங்கள் எல்லோரும் இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியிலே தமிழ்நாட்டிலே அதிக வாக்குச்சாவடியும் வாக்காளர்களை கொண்டிருக்கிற தொகுதியிலே கந்தன் அவர்களை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய அமைச்சரவையிலே இன்றைக்கு அவர் சட்டமன்ற உறுப்பினராக முதலமைச்சரை எடப்பாடியார் தேர்ந்தெடுக்கிற போது நாங்கள் ஓட்டு போடுவதற்கு முன்பாக சோழிங்கநல்லூருடைய கந்தன் முதல் ஓட்டை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக அரியணையில் அமர்வதற்கு அவர் வாக்களிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை நீங்கள் இரட்டை இலையிலே வாக்களித்து வெற்றி வாகை சூடி தர வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல ஒரு சந்தர்ப்பத்திலே இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலே வெல்வதுதான் நமது லட்சியம். ஆனால் இருநூறு சட்டமன்ற தொகுதிகளிலே நிச்சயமாக வெல்வோம் என்ற அந்த உறுதியோடு நன்றி கூறி வணங்கி இந்த வெள்ளிக்கிழமை கொளுத்துகிற கத்திரி வெயிலிலும் இந்த அரசனுடைய அடக்குமுறையும் தாண்டி இத்தனை தாய்மார்கள் இங்கே அம்மன் கோயிலுக்கு சென்றால் வரம் கிடைக்கும், ஆனால் இங்கே வந்து புரட்சி தமிழ் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று உறுதிமொழி ஏற்றிருக்கிற உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.